நீண்ட நாளாக வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு ஆசைங்க, அல்லது என்ன கட்டிக்கிட்டு இருந்தேன் அது பாதியில் நின்று போயிடுச்சு, இப்போ அதை தொடர்ந்து கட்டி முடிச்சிடணும், எடுத்து முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நற்காலகட்டம், தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். வீடு கட்டுறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. படிப்பை பொறுத்த மட்டும் இந்த மாதம் சூப்பருங்க. படிப்பில் ஆர்வம் மேலோங்குவது, உயர்கல்வியில் நல்ல ஏற்றம் பெறுவது அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் கல்வி சார்ந்து நல்ல நகர்வுதனை பெறக்கூடிய அற்புதம் மிகுந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. இந்த மாதம் பண வரவு சிறப்பாக உண்டு. கையில் ஒரு மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் தேவைகளை தாண்டிய வருமானத்தை உறுதியாக சம்பாதிப்பீங்க. எல்லா மீன ராசிக்காரங்களும் சம்பாதிப்பீங்களா? அதான் கிடையாது. யாருடைய ஜாதகப்படி 2ஆம் இடம் அல்லது 4ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசை புக்தி இந்த மாசத்துல போகணும். போகுதோ அவர்களுக்கு அந்த வருமான ஓட்டம் சிறப்பாக அமையும். சரிங்களா? அந்த விதத்தில் அது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த அமைப்பாக அமையும். இந்த பதிவில் நாம் அக்டோபர் மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது என்பதனை பார்க்க இருக்கின்றோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு மாத பலன். இது ஒரு பொது பலன் ஆகும் நண்பர்களே. அதனால இதோடைய பலம் ஒரு 5-10% அவ்வளவுதான். அதற்கு மேலே இதற்கு பலம் கிடையாது. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை இப்போ கூட எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்க. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் பொது பலன் தான், அது 10% தான். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் இந்த பலனுக்கு நிகராக இந்த தசாபுக்தியும் நடக்குமானால் அப்படின்னு சொல்லிட்டு சில தசாபுக்திகளை அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் உங்களுக்கு நடந்துருச்சுன்னா அந்த பலன் 50%க்கு மேலே உறுதியாக நடக்கும். சரிங்களா? அதனால் உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்க்கிறது மிக மிக நல்லது. மீனம் மீனராசி நேயர்களே, மீனத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அக்டோபர் மாதம் இது பொது பலனாக இருந்தாலும் உங்கள் ஜாதக தசாபுக்தியோடு பொருந்தும் போது உறுதியாக 50% பலன்களை தருங்கிறதுல மாற்றுக்கருத்து கிடையாது. அந்த வகையில் மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சில நல்ல ஏற்றங்களை தருகின்ற மாதமாகவும் ஒரு சில இடங்களில் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாகவும் அமைகின்றது. சரிங்களா? சரி, ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்க. முதல் அமைப்பாக இந்த மாதம் திருமண அமைப்புகள் கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அன்பு நண்பர்களே, வரன் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க அல்லது பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களாம் இந்த மாதம் ட்ரை பண்ணுங்க. திருமண அமைப்புகளுக்கான அமைப்புகள் கைகூடி வரும். அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. 2ஆம் இடம், 7ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக திருமணம் முடிஞ்சிடும். கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? செகண்ட் பாயிண்ட், இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் புதிய உத்தியோக அமைப்புகள் ஏதாவது மாறணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை நீண்ட நாளாக ஓகேப்பா நான் இங்கேருந்து பக்கத்தில் டிரான்ஸ்ஃபர் வாங்கணும்னு நினைக்கிறேன், இல்லை இந்த வேலையை விட்டுட்டு போயிட்டு இன்னொரு வேலை செய்யணும்னு நினைக்கிறேன், உத்தியோக மாற்றங்கள் அல்லது உத்தியோக இடமாற்றங்களுக்கு யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீர்களோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் டிரான்ஸ்ஃபரும் கிடைக்கும். இல்லை ஒரு ஜாபை விட்டு இன்னொரு ஜாபுக்கு போகிறதுக்கான அமைப்புகளும் தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் நண்பர்களே. சரிங்களா? அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு நடந்துகிட்டு இருக்கோ அவர்களுக்கு உறுதியாக அந்த உத்தியோக இடமாற்றங்கள் கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம்.
அடுத்தது, நீண்ட நாளாக வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு ஆசைங்க, அல்லது ஏற்கனவே கட்டிக்கிட்டு இருந்தேன் அது பாதியில் நின்று போயிடுச்சு, இப்போ அதை தொடர்ந்து கட்டி முடிச்சிடணும், எடுத்து முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நற்காலகட்டம், தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். வீடு கட்டுறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. சரிங்களா? அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. 4ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றதோ அவர்களுக்கு உறுதியாக அந்த அமைப்பு கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சியுங்கள். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் பெண்களை பொறுத்த மட்டிலும் பொருட்சேர்க்கைகள், வீட்டுக்கு தேவையான ஹோம் அப்ளைன்சஸ் அந்த மாதிரி ஏதேனும் ஒரு வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் விலை மதிப்பு மிக்க பொருட்களை, ஒரு டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏதேனும் ஒரு பொருட்களை வாங்குறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக இந்த காலகட்டத்தில் முயற்சிக்கலாம். இந்த காலகட்டம் அதற்கு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. சரிங்களா? ஆக தசாபுக்தி அடிப்படையிலையும் 4ஆம் இடம் சம்பந்தப்பட்டு அல்லது 2ஆம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்திகள் நடக்குமானால் உறுதியாக அந்த அமைப்புகள் கைகூடி வந்துவிடும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, சொத்து சேர்க்கைக்கான அமைப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. இடத்த வாங்கி போகணும்னு பேசிக்கிட்டே இருக்கேன். வீடை வாங்கணும் அல்லது இடத்த வாங்கணும், ஒரு சொத்து சேர்க்கை செய்வது அல்லது வண்டி வாகன சேர்க்கைன்னு அசட்ஸை உருவாக்குறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டுறவங்க தாராளமாக இந்த மாதம் முயற்சிக்கலாம். இந்த காலகட்டத்தில் அதற்கான அமைப்புண்டு. 4ஆம் இடமும் 11ஆம் இடமும் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக கிடைக்கும், கவலைப்படாதீங்க. சரிங்களா? இது ஒரு நல்ல ஏற்றம். அடுத்ததாக பூர்வீக சொத்துக்கள் நண்பர்களே, பூர்வீக சொத்துக்களுக்கான முயற்சி அல்லது பூர்வீக சொத்துக்களுக்கான வழக்குகள் அல்லது பூர்வீக சொத்துக்களுக்கான பேச்சுவார்த்தைகள் எதுவும் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அது சார்ந்த சில நல்ல லாபகரமான தகவல்கள், செய்திகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டம் அல்லது பூர்வீக சொத்துக்களே கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த மாதம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அப்ப எல்லாருக்கும் கிடைச்சிருமானா எல்லாருக்கும் இல்லை. யாருடைய ஜாதகப்படி 9ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவர்களுக்கு உறுதியாக பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து நன்மைகள் இந்த மாதத்தில் உண்டு. கல்வி, படிப்பை பொறுத்த மட்டும் இந்த மாதம் சூப்பருங்க. படிப்புல ஆர்வம் மேலோங்குவது, உயர்கல்வியில நல்ல ஏற்றம் பெறுவது அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள்ல கல்வி சார்ந்து நல்ல நகர்வுதனை பெறக்கூடிய அற்புதம் மிகுந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது என்பதனை அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் கல்வியில் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது என்பதனை அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். சரிங்களா? அதனை அடுத்ததான் தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் நடைபெறக்கூடிய காலகட்டம் அல்லது தகப்பனார் உடனான உறவு மேம்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். உங்க ஜாதகப்படி 9 குடைய அல்லது 11 குடைய சம்பந்தப்பட்ட கிரகங்களின் தசாபுக்தி நடக்குமானால் தகப்பனார் உறவு இந்த காலகட்டத்தில் நல்ல மேம்பாடு பெறும், நல்ல மேம்பாடு பெறும். அதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா?
இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக தொழில் சார்ந்து நல்ல வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் நண்பர்களே. நீங்கள் செய்த முதலீடுகள், உங்களுடைய கூடுதலான உழைப்பு எல்லாம் சேர்ந்து வருமான ரீதியாக நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும், நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அப்போ கடுமையாக உழையுங்கள். முதலீடு போட்டால் மட்டும் போதாது, கடுமையாக உழைக்கணும். சரிங்களா? உழைத்து நல்ல மேன்மையை பெறுவீர்கள். ஜாதகப்படியும் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் அந்த உழைப்பு நல்ல வருமான ஓட்டத்தை கையில தூக்கி கொடுத்துட்டு போயிடும். இந்த மாதம் பண வரவு சிறப்பாக உண்டு. கையில ஒரு மணி ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கும். உங்க தேவைகளை தாண்டிய வருமானத்தை உறுதியாக சம்பாதிப்பீங்க. எல்லா மீன ராசிக்காரங்களும் சம்பாதிப்பீங்களா? அதான் கிடையாது. யாருடைய ஜாதகப்படி 2ஆம் இடம் அல்லது 4ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசை புக்தி இந்த மாசத்துல போகணும். போகுதோ அவர்களுக்கு அந்த வருமான ஓட்டம் சிறப்பாக அமையும். சரிங்களா? அந்த விதத்துல அது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த அமைப்பாக அமையும். சரி, அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் குடும்பத்தில் சுப நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. உங்க ஜாதகப்படியும் 2, 11 சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குமானால் உறுதியாக குடும்ப சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பானதாக அமையும், மிகச்சிறப்பானதாக அமையும். சரிங்களா? அந்த விதத்துல அனைத்திலும் ஏற்றத்தை வழங்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாகவே இந்த மாதம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? எல்லா விதத்திலும் ஏற்றம். சரி, எங்கெங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டா ரெண்டே ரெண்டு விஷயம்தான். குழந்தைகள், சிறு வயது மீனராசிக்கார குழந்தைகள் கொஞ்சம் தேவையில்லாம சுட்டித்தனமாயிருவாங்க. அதனால படிப்புல கொஞ்சம் டல் அடிக்கும் அந்த சின்ன குழந்தைங்க, அதாவது பள்ளி பருவத்தில் இருக்கிற குழந்தைங்க. அப்போ பெற்றோர்கள் அதை பார்த்து கொஞ்சம் கண்டிச்சிங்கன்னா படிப்புக்கு மீண்டும் வந்துருவாங்க. அதனை அடுத்ததாக ஹெல்த்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும். உடல் நலத்துல கொஞ்சம் கூட பெருசாகாது, கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? உடல் நலத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஒருவேளை 6, 8 சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குமானால் அது கொஞ்சம் மருத்துவ செலவுகளை இழுத்து விட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். ஆனாலும் ஹெல்த்தில் கட்டுக்குள்ள வந்து மீண்டும் ரிகவர் ஆயிருவீங்க குயிக் பீரியட்ல, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த லாஸ்ட் வீக், இந்த மாதத்தோட கடைசி வாரம் மட்டும் உடல் நிலையிலையும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். மற்றபடி இந்த மாதம் அனைத்திலும் ஏற்றங்களை வழங்கக்கூடிய ஆகச்சிறந்த மாதம். சரிங்களா? இந்த காலகட்டத்தில் துர்க்கை அம்பாளை வழிபாடு செய்வது கூடுதலான நன்மைகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.